வணக்கம். தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஒரு சொத்து இருக்கா? அப்போ இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க சொத்துரிமையில வர ஒரு பெரிய சிக்கல், அதுக்கான தீர்வு, இத பத்தி தான் நாம இன்னைக்கு விலாவாரியா பார்க்க போறோம்.
நீங்க உங்க சொத்தை விக்கவோ இல்ல வாங்கவோ முயற்சி பண்ணும்போது ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல உங்க ரெக்கார்ட்ல இனாம்னு இருக்கு, அதனால இத பதிவு பண்ண முடியாதுன்னு சொல்லி உங்களை தடுத்து நிறுத்திருக்காங்களா? இந்த ஒரு வார்த்தையால நிறைய பேர் பெரிய கஷ்டத்துக்கு ஆளாயிருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு அசல் காரணம் என்ன, இது எப்படி சரி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம்.
சரி, இந்த பிரச்சனையோட ஆணி வேற நாம புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி வரலாறுக்குள்ள போகணும். அந்த இனாம்ங்கிற ஒத்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி தான்.
முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இனாம்னா அந்த நிலத்தோட முழு ஓனர்ஷிப் கிடையாது. ஒரு நிலத்துல இருந்து அரசாங்கத்துக்கு போக வேண்டிய வரி பணம் இருக்கு இல்லையா, அத மேல்வாரம்னு சொல்லுவாங்க. அந்த வரிய வசூல் பண்ணிக்கிற உரிமைய மட்டும்தான் இனாம்னு சொல்றோம். அதாவது அந்த காலத்துல ராஜாக்கள் வரி வசூலிக்கிற உரிமைய ஒரு தனிப்பட்ட நபருக்கோ இல்ல ஒரு நிறுவனத்துக்கோ மானியமா கொடுப்பாங்க. அந்த உரிமைய வாங்கினவர் தான் இனாம்தாரர்.
இப்ப இந்த ஸ்லைட பாருங்க, ரொம்ப சிம்பிளா புரியும். ஸ்டெப் 1ல விவசாயி நிலத்துல வேலை செய்யறாரு. ஸ்டெப் 2, அந்த விளைச்சல்ல இருந்து ஒரு பங்கு, அதாவது வரி, அரசாங்கத்துக்கு போகணும். ஆனா ஸ்டெப் 3ல தான் ஒரு ட்விஸ்ட். அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, அந்த வரியை எனக்கு கட்ட வேண்டாம், அதுக்கு பதிலா இந்த இனாம்தாரருக்கு கட்டிடுங்கன்னு சொல்லுது. இதுதான் இனாம் சிஸ்டமோட அடிப்படை.
ஓகே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த பழைய சிஸ்டம் எப்படி இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறுச்சுன்னு பாப்போம். இன்னைக்கு பல சிக்கல்களை உருவாக்குற ரெண்டு முக்கியமான இனாம் வகைகளை பத்தி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
இந்த ரெண்டு இனாம்களுமே தனிப்பட்ட நபர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கொடுத்தது. இடது பக்கம் பாருங்க, பிரம்மதேயம். இது ஒரு பிராமண குடும்பத்தோட நல்லதுக்காக கொடுத்தது. வலது பக்கம் பட்டவிருத்தி, இது கோயில் பூஜாரிகள் மாதிரி இருக்கிறவங்களோட நலனுக்காக கொடுத்தது. இங்க நீங்க ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மானியங்கள் தனிப்பட்ட நபர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சே தவிர கோயிலுக்கோ இல்ல வேற எந்த மத நிறுவனத்துக்கோ நேரடியா கொடுக்கப்படல.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த மானியம் எல்லாம் பெர்மனன்ட் கிடையாது. இந்த ஸ்லைட்ல நீங்க பாக்குற இந்த 3ங்கிற நம்பர் அதான் சொல்லுது. பல பிரம்மதேய இனாம்கள் மானியம் வாங்குனவரோட குடும்பத்துல வெறும் 3 தலைமுறைக்கும் மட்டும்தான் அனுபவிக்க முடியுங்கிற கண்டிஷனோட தான் கொடுத்திருக்காங்க. இதுவே அந்த உரிமை நிரந்தரமானது இல்லங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஆதாரம்.
அதாவது இந்த மானியத்தை சும்மா எழுதி கொடுத்துடல, அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருந்துச்சு. எத்தனை தலைமுறைக்கு அனுபவிக்கலாம், ஒருவேளை தத்து எடுத்துக்கிட்டா உரிமை தொடருமா, அந்த நிலத்தை விக்கலாமா விக்கக்கூடாதான்னு பல நிபந்தனைகள் இருந்துச்சு. இந்த எல்லா விதிகளும் பட்டாச்சாசனம்னு சொல்ற அஃபீஷியல் பத்திரத்துல தெளிவா எழுதப்பட்டிருந்தது.
சரி, பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சிஸ்டம் இன்னைக்கு நமக்கு எதுக்கு இவ்ளோ பெரிய சிக்கலை கொடுக்குது? இதோ இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கான விளக்கம்.
பிரச்சனையோட ஆணி வேரே இதுதாங்க. இந்து சமய அறநிலைத்துறை, அதாவது HRNCE அதிகாரிகள் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இனாம்னு ஒரு வார்த்தைய பார்த்துட்டாலே போதும். அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஆஹா, இது கண்டிப்பா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான கோயில் நிலமா தான் இருக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆமா, நிறைய இனாம்கள் கோயில்களுக்கு கொடுத்திருக்காங்க தான். ஆனா எல்லா இனாம்களும் அப்படி இல்லங்கறத அவங்க கவனிக்க தவறிடுறாங்க. அப்போ நம்ம முதல்ல உடைக்க வேண்டிய விஷயம் இந்த தப்பான புரிதல் தான். இனாம்னு இருந்தாலே அது கோயில் நிலம்னு நினைக்கிறது தப்பு. நாம முன்னாடியே பார்த்த மாதிரி பிரம்மதேயம், பட்டவிருத்தி மாதிரியான இனாம்கள் தனிப்பட்ட நபர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கொடுத்தது. அதுக்கும் கோயிலுக்கும் நேரடி சம்பந்தமே கிடையாது. இந்த ஒரு சின்ன தப்பு புரிதலால வர்ற விளைவுகளை பாருங்க. சும்மா இல்ல, ரொம்ப சீரியஸான விளைவுகள். உங்க சொத்தை விற்க முடியாது, பட்டா பெயர் மாத்த முடியாது, புதுசா கரண்ட் கனெக்ஷன் வாங்க முடியாது. ஏன், உங்க நிலத்துல ஒரு கிணறு தோண்டணும்னு அனுமதி கேட்டா கூட கிடைக்காது. யோசிச்சு பாருங்க, உங்க சொந்த நிலத்துல உங்களுக்கே உரிமை இல்லாத ஒரு நிலைமை உருவாகுது. எல்லாத்துக்கும் HRNCE department கிட்ட இருந்து NOC வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த சிக்கல்கள்ல மாட்டிக்காம உங்க உரிமைகளை பாதுகாக்க நீங்க என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும்?
இந்த சிக்கல்ல இருந்து தப்பிக்க இந்த நாலே ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணுங்க, போதும். 1, ப்ராப்ளம் வரதுக்கு முன்னாடியே உங்க பழைய டாக்குமெண்ட்ஸ், கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்து உங்க சொத்து எந்த வகை இனாம்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 2, உங்க ஏரியால இருக்கிற HRNCE ஆபீஸ்க்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புங்க. 3, அந்த லெட்டர்ல ஐயா, என்னோட நிலம் தனிப்பட்ட இனாம் வகையை சேர்ந்தது, இதுக்கும் கோயிலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெளிவா விளக்குங்க. கடைசியா நாலாவது ஸ்டெப்ல, அதனால இனிமே என் சொத்து மேல எந்த தடையும் விதிக்காதீங்கன்னு ஒரு கோரிக்கை வைங்க.
ஏன் இப்படி முன்கூட்டியே செய்யணும்னு சொல்றேன்னா, இது உங்களை ஒரு பெரிய செலவுல இருந்தும் மன உளைச்சல்ல இருந்தும் காப்பாத்தும். அவங்க ஒரு தடை விதிச்சதுக்கு அப்புறமா நீங்க கோர்ட்டுக்கு போய் உங்க பணத்தையும் நேரத்தையும் வீணாக்குறத விட இந்த மாதிரி முன்கூட்டியே செயல்படுறது ரொம்பவே புத்திசாலித்தனம்.
சரி, இவ்ளோ நேரம் பேசுனதோட சாராம்சம் என்ன? நாம இதிலிருந்து கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னு சுருக்கமா பாத்திரலாம்.
இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. உங்க சொத்தோட வரலாறுங்கிறது ஏதோ ஒரு பழைய கதை கிடையாது. அது இன்னைக்கு அதிகாரிகளோட தப்பான அனுமானங்களுக்கு எதிரா போராடுறதுக்கு உங்க கையில இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம். உங்க சொத்தோட உண்மையான வரலாற்று தெரிஞ்சுக்கிறது தான் உங்க உரிமைய பாதுகாக்கிறதுக்கான முதல் மற்றும் மிக முக்கியமான படி.
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கிறேன். உங்க சொத்தோட கதை, அதோட உண்மையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை தெரியலன்னா அதை தேடி கண்டுபிடிக்கிறது உங்க சொத்தோட எதிர்காலத்தை பாதுகாக்க ரொம்ப ரொம்ப அவசியம்.